வணக்கம். இன்று விஜயாபதி பற்றி பார்ப்போம். விஜயாபதி என்றால் வெற்றிக்குரிய இடம் என்று பொருள். விசுவாமித்ர மகரிஷி தன் இழந்த சக்தியை மீட்டெடுக்க வேண்டி தேர்ந்தெடுத்த இடம்தான் இந்த விஜயாபதி. கடற்கரை கிராமமான இந்த விஜயாபதி திருநெல்வேலியில் இருந்து வள்ளியூர் வழியாக சென்று அங்கிருந்து ராதாபுரம் வழியாக சென்றால் ராதாபுரத்திலிருந்தும் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கூடங்குளம் அணுமின் நிலையத்திலிருந்து வெறும் ஐந்து கிலோமீட்டர் தூரம்தான். ராமாயண கால சிறப்பு பெற்றது. நவக்கிரக பரிகார ஸ்தலங்களுள் ஒன்று விஜயாபதி. விஜயாபதியில் அருள் புரியும் அருள்மிகு மகாலிங்க சுவாமி உடனுறை அகிலாண்டேஸ்வரி திருக்கோவிலை பற்றி இன்று பார்ப்போம். இந்த கோவிலின் ஸ்தல வரலாற்றை பார்ப்போம். ராம லக்ஷ்மணன் இருவரும் விசுவாமித்திரரின் யாகத்திற்கு இடையூறு செய்த தாடகை மற்றும் சில அரக்கர்களை கொன்றனர். இதனால் அவர்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்தது. இதை தீர்க்க ஒரு யாகம் செய்ய இடம் தேடி அலைந்ததில் தில்லைவன காடான சிதம்பரம் வந்து காளியை பிரதிஷ்டை செய்தார்கள். பரிகாரங்கள், நீத்தார் கடன் எல்லாம் நதிக்கரையோரம் அல்லது கடற்கரையோரங்களில் நடத்தப்பட வேண்டும் என்பது மரபு. சிதம்பரம் அருகில் கடல் இல்லாததால் ராமன் மற்றும் லட்சுமணனோடு தெற்கு நோக்கி வந்தார் விசுவாமித்திரர். பின்பு இதேபோல் தில்லைவனம் இருப்பதைக் கண்டு தில்லைவன தோப்பில் காளியை பிரதிஷ்டை செய்து காவல் தெய்வமாக்கினார். பின்னர் ஹோமகுண்ட விநாயகர், மகாலிங்க சுவாமி, அகிலாண்டேஸ்வரி ஆகிய தெய்வங்களை பிரதிஷ்டை செய்தார். ஹோமகுண்டம் வளர்த்து ராமலட்சுமணனது பிரம்மகத்தி தோஷத்தை போக்கினார். ஹோமம் முடிந்து அருகில் உள்ள கடலில் குளித்து இருவரையும் அங்க பிரதட்சணம் செய்ய வைத்து தோஷத்தையும் தான் இழந்த சக்தியையும் மீட்ட இடம் இது. இங்கே செய்யும் பரிகாரங்கள் கண்கூடாக பலிக்கிறது. ஆடி அமாவாசை மற்றும் தை அமாவாசையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் விஸ்வாமித்ர தீர்த்த கட்டத்தில் குளித்து அருகில் இருக்கும் தில்லைகாளி கோவிலில் பொங்கல் வைத்து வழிபடுவார்கள். இங்கு வந்தாலே பல்வேறு பிரச்சனைகளிலிருந்தும் உடனடி நிவாரணம் கிடைக்கும் என்பது நிதர்சனம். யாகம் முடிந்ததும் விஸ்வாமித்திரர் வடநாடு சென்று விட்டார். விசுவாமித்திரர் பிரதிஷ்டை செய்த சிலைகளை பற்றி கேள்விப்பட்ட பாண்டிய மன்னன் இங்கே கோவில் கட்டி கோவிலில் மீன் சின்னத்தை பொறித்தான். தற்போது யுகங்கள் கடந்த நிலையில் இரண்டு தில்லை மரங்கள் மட்டுமே இங்கு உள்ளது. மேலும் மாதந்தோறும் அனுஷம் நட்சத்திரத்தில் அபிஷேகம், புஷ்பாஞ்சலி, அன்னதானம் எல்லாம் நடைபெறுகிறது. இங்கு நடைபெறும் முக்கியமான பரிகாரம் நவ கலச பூஜை. நதிக்கரையிலோ கடற்கரையிலோ ஒன்பது விதமான கிரக சமித்துகள், நறுமணப் பொருட்கள், அந்தந்த கிரகங்களுக்குரிய வண்ணங்கள், பூக்கள் ஒன்பது கலசங்களில் இட்டு மந்திரங்கள் சொல்லி அந்த கலச நீரை தலையில் ஊற்றுவார்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கணக்கில் வைத்து தூய்மையான நீர் ஊற்றி உடலையும் மனதையும் நவக்கிரக பாதிப்பிலிருந்து விலக்கி பூஜை செய்வார்கள்.
பல ஜோதிட வித்வான்கள் இங்கே வந்து பிரபலங்கள் பலருக்கு நவகலச பூஜை செய்து பலனை ஒன்பது நாட்களில் கண்டிருக்கிறார்கள். கோவிலில் நம்முடைய பெயரை பதிவு செய்தால் குறைந்த செலவில் நவகலச யாகம் செய்கிறார்கள். நவகலச பூஜை நடத்தப்படுகிறது எப்படி என்று பார்க்கலாம். நவகலச பூஜைக்கு முன்பு நாம் காலையில் நீராடி சுத்தமான உடைகளை உடுத்தி வர வேண்டும். ஒன்பது கலசங்களில் ஒன்பது விதமான பொருட்களை நிரப்புகின்றனர். அவை பால், பன்னீர், இளநீர், மஞ்சள் பொடி, சர்வோதயா ஸ்நானப்பொடி, வெட்டிவேர், சந்தனம், விபூதி, குங்குமம். இவை தனித்தனியே குடத்திலிட்டு நீர் கலந்து கிரக வரிசைப்படி மூன்று வரிசைகளாக வைத்திருப்பார்கள். பின்னர் குடத்தின் நடுவில் இருக்கும் குடத்தில் மட்டும் மாவிலை போட்டு ஒரு தேங்காய் வைத்து பரிவட்டம் கட்ட வேண்டும். யாருக்கு நவக்கிரக சாந்தி செய்யப்பட வேண்டுமோ அந்த நபரை கலசங்களின் முன்பு கிழக்கு பார்த்து அமர வைத்து நவக்கிரக சாந்தி மந்திரங்களையும் குடத்திற்குள் தெய்வங்களை வரவைக்கும் தெய்வ ஆகர்ஷண மந்திரங்களையும் ஓதுகின்றனர். எந்தெந்த நவக்கிரக மந்திரங்களை பட்டர் ஓதுகின்றாரோ அந்தந்த நவக்கிரகத்துக்குரிய நிறங்களில் உள்ள பூக்களை அந்தந்த கலசங்களின் மேல் இட வேண்டும். எல்லா மந்திரங்களும் முடித்த பின் வில்வ மரத்தடியில் பரிகாரம் செய்யும் நபரை உட்கார வைத்து பட்டர் மந்திரம் சொல்லியபடியே ஒவ்வொரு குடமாக ஒன்பது குடங்களையும் நவ அபிஷேக பரிகாரமாக நபரின் தலையில் விடுகின்றனர். அதன் மூலம் சம்பந்தப்பட்ட நபரின் உடலும் உள்ளமும் தூய்மை அடைந்து அவரை பிடித்த தோஷங்கள் யாவும் நீங்கி நிவாரணம் அடைகின்றனர். அவர்களுக்கு ஏற்பட்ட தடைகளும் விலகுவதாக ஐதீகம். விசுவாமித்திரர் சந்நிதி. காயத்ரி மந்திரம் தந்த விசுவாமித்திர மகரிஷிக்கு தனி சந்நிதி உள்ளது. நவகலச பூஜை செய்பவர்கள் விசுவாமித்திரர் சந்நிதியிலும் ரோஜா மற்றும் பழங்கள், இனிப்புகள் தட்டில் வைத்து அர்ச்சனை செய்து வழிபடுகிறார்கள். நவகலச பூஜை முடிந்தவுடன் அதே ஈரத்துணியுடன் சிறிது தொலைவில் உள்ள கடலுக்கு சென்று விசுவாமித்திரர் தீர்த்த கட்டம் என்ற இடம் சென்று கடலில் குளிக்க வேண்டும். பின்னர் கடற்கரை மணலில் நெற்றி படுமாறு இடது பக்கம் மூன்று முறை, வலது பக்கம் மூன்று முறை சிவ மந்திரம் ஜபித்தபடி உருள வேண்டும். பின் கடலில் சென்று மூன்று முறை மூழ்கி எழ வேண்டும். இப்படியாக மூன்று முறை செய்ய வேண்டும். பின் பூஜாரி ஒரு எலுமிச்சை பழத்தினால் நம்மை திருஷ்டி சுற்றிவிட்டு அதை கடலுக்குள் எறிந்து விடுவார். நாம் அணிந்திருந்த ஆடையை கழற்றி அதே கடலில் எறிந்துவிட வேண்டும். பின்னர் அருகில் உள்ள தில்லைகாளி கோவில் வரை திரும்பி பார்க்காமல் நடந்து வர வேண்டும்.
தில்லைவன காளியம்மனுக்கு ரோஜா மாலை அல்லது செவ்வரளி மாலை சார்த்தி பூ, பழம், தேங்காய், வெற்றிலை பாக்கு வைத்து நெய் தீபம் ஏற்றி இனிப்புகள், எள்ளுருண்டை வைத்து வழிபட்டு அங்கிருப்பவர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். நவகலச பூஜை முடிந்ததும் நேராக வீட்டிற்கு மட்டுமே செல்ல வேண்டும். வேறு கோயில்களுக்கோ வேறு வீட்டிற்கோ செல்லக்கூடாது. இந்த பரிகாரம் செய்வதால் அறுபத்தி நாலு வகையான தோஷங்கள் நீங்கும் என்று கருதப்படுகிறது. பிரேத சாபம், நவக்கிரக சாபம், குரு சாபம், குலதெய்வ சாபம், தீராத கர்ம வியாதிகள், ஆயுள் கண்டம், எதிர்ப்புகள், கோர்ட்டு கேஸ் விவகாரங்கள், குழந்தை பாக்கிய தடை, தொழில் முடக்கம், புத்தி மாறாட்டம் போன்ற பிரச்சனைகளில் இருந்து நூறு சதவீதம் தீர்ந்து விடுவதாக பூஜை செய்தவர்கள் கூறுகிறார்கள். விஜயாபதி ஸ்தலத்திற்கு வந்து பயன்பெற்றவர்கள், கோவிலில் வந்து தரிசனம் பெற்றவர்கள் கமெண்டில் பதிவிடவும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.